ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கார்த்திகை பௌர்ணமி என்பது சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாகும். இந்த நாளில் சிவபெருமான் மட்டுமன்றி பெருமாள், முருகன், அம்பிகை, குலதெய்வம், மகாலட்சுமி ஆகிய தெய்வங்களையும் வழிபட பல மடங்கு அதிகமான பலன் கிடைக்கும். பௌர்ணமி மிகவும் சக்தி நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. அதிலும் கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் பௌர்ணமி நாளில் நாம் செய்யும் வழிபாடுகள், செய்யும் பரிகாரங்கள், மங்கள காரியங்கள் ஆகியவை பல மடங்கு அதிகமான பலனை நமக்கு திருப்பிக் கொடுக்கும். இந்த நாளில் குறிப்பிட்ட மூன்று பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பதால் வருடம் முழுவதும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்கும். இதனால் வீட்டில் அள்ள அள்ள குறையாமல் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். கடன் வறுமை நீங்கி நிரந்தரமாக லக்ஷ்மியின் அருள் நிலைத்திருக்கும். தெய்வீக சக்தி என்பதை ஈர்த்து கொண்டே இருக்கும். கார்த்திகை பௌர்ணமி நாளை நாம் கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடப்படுவது வழக்கம். இது வெறும் விளக்கேற்றி வைத்து வழிபடுவதற்கான நாள் மட்டும் கிடையாது. கார்த்திகை தீபத் திருநாள் அன்று ஏற்றப்படும் தீபம் சிவபெருமானை ஒளி வடிவமாக ஒவ்வொரு வீட்டிலும் எழுந்தருள செய்யும் நிகழ்வாகும். அன்றைய தினம் மூன்று முக்கிய மங்கள பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பதால் வீட்டில் தெய்வீக சக்தியை ஈர்ப்பதுடன் அது நிலையாக நம்முடைய வீட்டில் நிலைத்திருக்க செய்யும். மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். கார்த்திகை திருநாளன்று வாங்க வேண்டிய மூன்று பொருட்கள். கார்த்திகை தீபத்தன்று புதிய அகல் விளக்குகளை வாங்க வேண்டும். மண்ணால் செய்த அகல் விளக்குகளை வாங்கி வீட்டில் விளக்கேற்றுவது மங்களத்தின் அடையாளமாகும். புதிய அகல் விளக்குகள் வாங்குவது புதிய வரவையும் புதிய அதிர்ஷ்டத்தையும் குறிப்பதாகும். நிறைய விளக்குகள் வாங்க முடியாவிட்டாலும் இரண்டு விளக்குகளையாவது வாங்கி ஏற்ற வேண்டும். அன்றைய தினம் ஒரே ஒரு விளக்காவது நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பசும் நெய் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருட்களில் ஒன்றாகும். பொதுவாகவே திருக்கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றும் போது பழைய அகல் விளக்குகளை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் புதிதாக அவற்றோடு இரண்டு விளக்குகளை மட்டுமாவது புதியதாக வாங்கி ஏற்றுவது நல்லது. கார்த்திகை தீப திருநாளன்று படைக்க வேண்டிய பிரசாதங்களில் ஒன்று மாவிளக்கு. இதை செய்வதற்கான பச்சரிசி மாவு, வெல்லம் ஆகியவற்றை புதிதாக வாங்கி மாவிளக்கு செய்து படைக்க வேண்டும். மாவிளக்கு தானிய லட்சுமியின் அம்சமாகும். இதனால் வீட்டில் எப்போது உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது.
3. கார்த்திகை தீபத்தன்று குங்குமம் மற்றும் மஞ்சளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். இவை இரண்டும் மிக முக்கியமான மங்கள பொருட்கள் என்பதால் ஆதிசக்தியின் அருள் கிடைக்க வழிவகுக்கும். முடிந்தவர்கள் அன்று மூன்று பொருட்களையும் வாங்கலாம். முடியாதவர்கள் ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.